30 ஆண்டுகளுக்கு முன்பு பயின்ற மாணவர்களின் ரீ-யூனியன். மேள தாளங்கள் முழங்க மண்டபம் நோக்கி ஊர்வலம். ஒருவரை ஒருவர் சந்தித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்ட தருணம். நெகிழ வைத்த முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு. சேலம் மாவட்டம் எடப்பாடி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 1990ஆம் ஆண்டு முதல் 1995ஆம் ஆண்டு வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு எடப்பாடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சந்தித்துக் கொண்ட நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக எடப்பாடி பேருந்து நிலையம் அருகிலிருந்து முன்னாள் மாணவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மேள தாளங்கள் முழங்க ஊர்வலமாக மண்டபத்தை வந்தடைந்தனர். பின்னர் அனைவரும் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொண்டு தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டனர். இதைத் தொடர்ந்து அனைவருக்கும் மேடையில் பொன்னாடை அணிவிக்கப்பட்டு நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அனைவருக்கும் கண் பரிசோதனை செய்யப்பட்டு அனைவருக்கும் அறுசுவை விருந்து பரிமாறப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து தங்களது நினைவுகளை பகிர்ந்து கொள்வதற்கு ஏற்பாடு செய்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்ததோடு அடுத்த ரீ-யூனியன் இதைவிட சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். இந்நிகழ்வு அனைவருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.